ஜுஸ்உ 25 இலைஹி யுரத்து. பார்ட் 52. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறுதித் தீர்ப்பின் வேளைக்குரிய ஞானம் அவனுக்குச் சொந்தமானது. இன்னும் அவன் அறியாமல் பழங்களில் எதுவும் அவற்றின் பாளைகளிலிருந்து வெளிப்படுவதில்லை. அவன் அறியாது எந்தப் பெண்ணும் சூல் கொள்வதும் இல்லை, பிரசவிப்பதும் இல்லை. இறுதித் தீர்ப்புக்கான அந்நாளில் அவன் எனக்கு இணையாக்கப்பட்டவை எங்கே என்று அவர்களிடம் கேட்பான். அப்போது அவர்கள் எங்களில் எவருமே அவ்வாறு சாட்சி கூறுபவர்கள் இல்லை என்று நாங்கள் உனக்கு அறிவித்து விடுகிறோம் என்று கூறுவார்கள். அன்றியும் முன்னால் அவர்கள் தெய்வங்கள் என அழைத்துக் கொண்டிருந்தவை அவர்களை விட்டு மறைந்து விடும். எனவே அவர்களுக்குப் புகலிடம் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். மனிதன் நம்மிடம் பிரார்த்தனை செய்து நல்லதைக் கேட்பதற்குச் சோர்வடைவதில்லை. ஆனால் அவனைக் கெடுதி தீண்டுமாயின் அவன் மனமுடைந்து நிராசையுள்ளவனாகின்றான். எனினும் அவனைத் தீண்டியிருந்த கெடுதிக்குப் பின் நாம் அவனை நம் ரஹ்மத்தைக் கிருபையைச் சுவைக்கச் செய்தால் அவன் இது எனக்கு உரியதேயாகும். அன்றியும் விசாரணைக்குரிய வேளை ஏற்படுமென நான் நினைக்கவில்லை. நான் என்னுடைய இறைவனிடம் திருப்பி அனுப்பப்பட்டாலும் நிச்சயமாக அவனிடத்தில் எனக்கு நன்மையே கிடைக்கும் என்று திடமாகச் சொல்கிறான். ஆகவே காஃபிர்கள் செய்தவற்றை அவர்களுக்கு நிச்சயமாக நாம் தெரிவிப்போம். மேலும் நாம் அவர்களை நிச்சயமாக கடுமையான வேதனையைச் சுவைக்கச் செய்வோம். அன்றியும் மனிதனுக்கு நாம் அருள் புரிந்தால் அவன் நன்றியுணர்வின்றி நம்மைப் புறக்கணித்து விலகிச் செல்கின்றான். ஆனால் அவனை ஒரு கெடுதி தீண்டினால் நீண்ட பிரார்த்தனை செய்பவனாகின்றான். இந்த வேதம் அல்லாஹ்விடமிருந்துள்ளதாக இருந்தும் இதை நீங்கள் நிராகரித்தால் உங்கள் நிலை என்னவாகும்? தூரமான விரோதத்திலுள்ளவர்களாகிய உங்களை விட அதிக வழிகேடன் யார் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று நபியே நீர் கேளும். நிச்சயமாக இவ்வேதம் உண்மையானது தான் என்று அவர்களுக்குத் தெளிவாகும் பொருட்டு நம்முடைய அத்தாட்சிகளை உலகத்தின் பல கோணங்களிலும் அவர்களுக்குள்ளேயும் சீக்கிரமே நாம் அவர்களுக்குக் காண்பிப்போம். நபியே, உம் இறைவன் நிச்சயமாக எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்பது உமக்குப் போதுமானதாக இல்லையா? அறிந்து கொள்க, நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனைச் சந்திப்பது குறித்து சந்தேகத்தில் இருக்கிறார்கள். அறிந்து கொள்க, நிச்சயமாக அவன் எல்லாப் பொருட்களையும் சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான். அத்தியாயம் 42. சூரத்துல் ஷூரா கலந்தாலோசித்தல். ருக்குஉ 5, வசனங்கள் 53. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஹா மீம் ஐன் சீன் காஃப். நபியே, இது போன்றே அல்லாஹ் உமக்கும் உமக்கு முன் இருந்தவர்களாகிய நபிமார்களுக்கும் வஹி அறிவிக்கின்றான். அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கோன். வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவையும் அவனுக்கே சொந்தமானவையாகும். மேலும் அவன் மிகவும் உயர்ந்தவன், மகத்தானவன். அவர்களுக்கு மேலிருந்து வானங்கள் பிளந்து விடலாம். ஆனால் மலக்குகள் தங்களுடைய இறைவனின் புகழைக் கொண்டு தஸ்பீஹு செய்து உலகில் உள்ளவர்களுக்காக மன்னிப்புத் தேடுகின்றனர். அறிந்து கொள்க! நிச்சயமாக அல்லாஹ்வே மிக மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன். அவனையன்றி தங்களுக்கு வேறு பாதுகாவலர்களை எடுத்துக் கொண்டார்களே, அவர்களை அல்லாஹ் கவனித்தவனாகவே இருக்கிறான். நீர் அவர்கள் மேல் பொறுப்பாளர் அல்லர். அவ்வாறே நகரங்களின் தாய்க்கும் மக்காவுக்கும் அதனைச் சுற்றியுள்ளவற்றுக்கும் நீர் அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் எவ்வித சந்தேகமுமின்றி யாவரும் ஒன்று சேர்க்கப்படும் நாளைப்பற்றி அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் அரபி மொழியிலான இந்த குர்ஆனை நாம் உமக்கு வஹி அறிவிக்கிறோம். ஒரு கூட்டம் சுவர்க்கத்திலும் ஒரு கூட்டம் நரகிலும் இருக்கும். அல்லாஹ் நாடியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் யாவரையும் அவன் ஒரே உம்மத்தாக சமுதாயமாக ஆக்கியிருப்பான். எனினும் அவன் தான் நாடியவர்களை தன்னுடைய ரஹமத்தில் கிருபையில் நுழைவிப்பான். அநியாயக்காரர்களுக்கு பாதுகாவலர்களோ உதவி புரிபவர்களோ இல்லை. நபியே, அவர்கள் அல்லாஹ்வை அன்றி வேறு பாதுகாவலர்களை எடுத்துக் கொண்டார்களா? ஆனால் அல்லாஹ்வோ அவன்தான் பாதுகாவலனாக இருக்கிறான். அவனே இறந்தோரை உயிர்ப்பிக்கிறான். அவனே எல்லாவற்றின் மீதும் ஆற்றலுடையவன். ருகூ 2. நீங்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கிறீர்களோ அதன் தீர்ப்பு அல்லாஹ்விடமே இருக்கிறது. அத்தகைய தீர்ப்பு வழங்குபவன்தான் அல்லாஹ் என்னுடைய இறைவன். அவன் மீதே நான் முற்றும் நம்பிக்கை வைக்கிறேன். அன்றியும் அவன் பக்கமே நான் திரும்புகிறேன். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவனே. உங்களுக்காக உங்களிலிருந்தே ஜோடிகளையும் கால்நடைகளிலிருந்து ஜோடிகளையும் படைத்து அதைக் கொண்டு உங்களை பல இடங்களிலும் பல்கிப் பரவச் செய்கிறான். அவனைப் போன்று எப்பொருளும் இல்லை. அவன்தான் யாவற்றையும் செவியேற்பவன் பார்ப்பவன். வானங்களுடையவும் பூமியுடையவும் சாவிகள் அவனிடமே இருக்கின்றன. தான் நாடியவர்களுக்கு அவனே உணவு வசதிகளைப் பெருக்கும்படி செய்கிறான். தான் நாடியவர்களுக்கு அவனே அளவுபடுத்தி சுருக்கி விடுகிறான். நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களையும் நன்கறிந்தவன். நூஹுக்கு எதனை அவன் உபதேசித்தானோ அதனையே உங்களுக்கும் அவன் மார்க்கமாக்கி இருக்கின்றான். ஆகவே நபியே, நாம் உமக்கு வஹி மூலம் அறிவிப்பதும் இப்ராஹீமுக்கும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் நாம் உபதேசித்ததும் என்னவென்றால், நீங்கள் அனைவரும் சன்மார்க்கத்தை நிலைநிறுத்துங்கள், நீங்கள் அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதே. இணை வைப்போரை நீங்கள் எதன் பக்கம் அழைக்கின்றீர்களோ அது அவர்களுக்கு பெரும் சுமையாகத் தெரிகிறது. தான் நாடியவர்களை அல்லாஹ் தன்பால் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அவனை முன்னோக்குபவரை அவன் தன்பால் நேர்வழி காட்டுகிறான். அவர்கள் தங்களிடம் ஞானம் வேதம் வந்த பின்னர் தங்களிடையேயுள்ள பொறாமையின் காரணமாகவேயன்றி அவர்கள் பிரிந்து போகவில்லை.
அவர்கள் பற்றிய தீர்ப்பு ஒரு குறிப்பிட்ட தவணையில் என்று உம்முடைய இறைவனின் வாக்கு முன்னரே ஏற்பட்டிருக்காவிடில் அவர்களிடையே இதற்குள் நிச்சயமாகத் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். அன்றியும் அவர்களுக்குப் பின்னர் யார் வேதத்திற்கு வாரிசாக்கப்பட்டார்களோ நிச்சயமாக அவர்களும் இதில் பெரும் சந்தேகத்தில் இருக்கின்றனர். எனவே நபியே! நேர்வழியின் பக்கம் அவர்களை நீர் அழைத்துக் கொண்டே இருப்பீராக. மேலும் நீர் ஏவப்பட்ட பிரகாரம் உறுதியுடன் நிற்பீராக. அவர்களுடைய இழிவான மனோ இச்சைகளை நீர் பின்பற்றாதீர். இன்னும் அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களை நான் நம்புகிறேன். அன்றியும் உங்களிடையே நீதி வழங்கும்படியும் நான் ஏவப்பட்டுள்ளேன். அல்லாஹ்வே எங்கள் இறைவனாவான். அவனே உங்களுடைய இறைவனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு. எங்களுக்கும் உங்களுக்குமிடையே தர்க்கம் வேண்டாம். அல்லாஹ் நம்மிடையே மறுமையில் ஒன்று சேர்ப்பான். அவன்பாலே நாம் மீண்டு செல்ல வேண்டியிருக்கிறது என்றும் கூறுவீராக. எவர்கள் அல்லாஹ்வை ஒப்புக் கொண்ட பின் அவனைப் பற்றித் தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய தர்க்கம் அவர்களுடைய இறைவனிடத்தில் பயனற்றதாகும். அதனால் அவர்கள் மீது அவனுடைய கோபம் ஏற்பட்டுக் கடினமான வேதனையும் அவர்களுக்கு உண்டாகும். அல்லாஹ் தான் இந்த வேதத்தையும் நீதியையும் உண்மையும் கொண்டு இறக்கி அருளினான். இன்னும் நபியே! தீர்ப்புக்குரிய அவ்வேளை சமீபமாக இருக்கிறது என்பதை நீர் அறிவீரா? அதன்மேல் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் இதைப்பற்றி அவசரப்படுகின்றனர். ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அதனை நினைத்துப் பயப்படுகிறார்கள். நிச்சயமாக அது உண்மையே என்பதை அவர்கள் அறிகிறார்கள். அறிந்து கொள்க! அவ்வேளை குறித்து எவர்கள் வீண் வாதம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நெடிய வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். அல்லாஹ் தன் அடியார்கள்பால் அன்பு மிக்கவனாக இருக்கிறான். தான் நாடியவர்களுக்கு வேண்டிய உணவளிக்கிறான். அவனே வலிமை மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன்.
எவர் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவருடைய விளைச்சலை நாம் அவருக்காக அதிகப்படுத்துவோம். எவர் இவ்வுலகின் விளைச்சலை மட்டும் விரும்புகிறாரோ அவருக்கு நாம் அதிலிருந்து ஓரளவு கொடுக்கிறோம். எனினும் அவருக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை. அல்லது அல்லாஹ் அனுமதிக்காததை மார்க்கமாக்கி வைக்கக்கூடிய இணைத் தெய்வங்கள் அவர்களுக்கு இருக்கின்றனவா? மேலும் மறுமையில் விசாரணைக்குப் பிறகு தக்க கூலி கொடுக்கப்படும் என்னும் இறைவனின் தீர்ப்புப் பற்றி வாக்கு இல்லாதிருப்பின் இதுவரை அவர்களுக்கிடையில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு நோவினை செய்யும் வேதனை உண்டு. அந்நாளில் அநியாயக்காரர்கள் தாங்கள் சம்பாதித்த தீயதைப் பற்றிப் பயந்து கொண்டிருப்பதையே நீர் பார்ப்பீர். ஆனால் அது அவர்கள் மீது நிகழவே செய்யும். ஆனால் எவர் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கப் பூங்காவனங்களில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியது அவர்களுடைய இறைவனிடம் கிடைக்கும். அதுவே பெரும் பாக்கியமாகும். ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்து வரும் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நன்மாராயம் கூறுவதும் இதுவே. நபியே! நீர் கூறும்: உறவினர்கள் மீது அன்பு கொள்வதைத் தவிர இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியும் கேட்கவில்லை. அன்றியும் எவர் ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு நாம் அதில் பின்னும் பல நன்மையை அதிகமாக்குவோம். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நன்றியை ஏற்றுக் கொள்பவனாகவும் இருக்கிறான். அல்லது உம்மைப் பற்றி அவர்கள் அவர் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டிக் கூறுகிறார் என்று சொல்கிறார்களா? அல்லாஹ் நாடினால் அவன் உம் இருதயத்தின் மீது முத்திரையிட்டிருப்பான். அன்றியும் அல்லாஹ் பொய்யை அழித்து தன் வசனங்களைக் கொண்டு உண்மையை உறுதிப்படுத்துகிறான். நிச்சயமாக நெஞ்சங்களிலிருப்பதை அவன் மிக அறிந்தவன். அவன் தான் தன் அடியார்களின் தௌபாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக் கொள்கிறான். அவர்களின் குற்றங்களை மன்னிக்கிறான். இன்னும் நீங்கள் செய்வதை அவன் நன்கறிகிறான். அன்றியும் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல் செய்பவர்களின் பிரார்த்தனைகளையும் ஏற்று அவர்களுக்குத் தன் அருளை அதிகப்படுத்துகிறான். இன்னும் நிராகரிப்பவர்களுக்குக் கடுமையான வேதனையுண்டு. அல்லாஹ் தன் அடியார்களுக்கு உணவு மற்றும் வசதிகளை விரிவாக்கி விட்டால் அவர்கள் பூமியில் அட்டூழியம் செய்யத்தலைப்பட்டு விடுவார்கள். ஆகவே அவன் தான் விரும்பிய அளவு கொடுத்து வருகிறான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களை நன்கறிபவன், அவர்கள் செயலை உற்று நோக்குபவன். அவர்கள் நிராசையான பின்னர் மழையை இறக்கி வைப்பவன் அவனே. மேலும் அவன் தன் ரஹ்மத்தை அருளைப் பரப்புகிறான். இன்னும் அவனே புகழுக்குரிய பாதுகாவலன். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் அவை இரண்டிலும் கால்நடைகள் முதலியவற்றைப் பரப்பி வைத்திருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். ஆகவே அவன் விரும்பிய போது அவற்றை ஒன்று சேர்க்கப் பேராற்றலுடையவன். ருகூ 4. அன்றியும் தீங்கு வந்து உங்களை அடைவதெல்லாம் அது உங்கள் கரங்கள் சம்பாதித்த காரணத்தால் தான். எனினும் பெரும்பாலானவற்றை அவன் மன்னித்து அருள்கிறான். இன்னும் நீங்கள் பூமியில் எங்கு தஞ்சம் புகுந்தாலும் அவனை இயலாமல் ஆக்குபவர்கள் இல்லை. மேலும் உங்களுக்கு அல்லாஹுவைத் தவிர பாதுகாவலனோ உதவி புரிபவனோ இல்லை. இன்னும் மலைகளைப் போல் கடலில் செல்பவையும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். அவன் விரும்பினால் காற்றை வீசாமல் அமர்த்தி விடுகிறான். அதனால் அவை கடலின் மேற்பரப்பில் அசைவற்றுக் கிடக்கும். நிச்சயமாக இதில் பொறுமையாளர் நன்றி செலுத்துவோர் யாவருக்கும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அல்லது அவர்கள் சம்பாதித்த காரணத்தினால் அவற்றை அவன் மூழ்கடித்துச் செய்து விடுவான். மேலும் அவன் பெரும்பாலானவற்றை மன்னித்தருள்கிறான். அன்றியும் நம்முடைய வசனங்களைப் பற்றி தர்க்கம் செய்து கொண்டிருப்போர் அவர்களுக்குத் தப்பித்துக் கொள்ளப் புகலிடம் ஏதுமில்லை என்பதை அறிவார்கள். ஆகவே உங்களுக்குக் கொடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையின் அற்ப சுகங்களேயாகும். ஈமான் கொண்டு தங்கள் இறைவனையே முற்றிலும் நம்பியிருப்பவர்களுக்கு அல்லாஹ்விடம் இருப்பது மிகவும் மேலானதும் நிலையானதுமாகும். அவர்கள் எத்தகையோரென்றால், பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்துக் கொண்டு தாம் கோபம் அடையும் பொழுதும் மன்னிப்பார்கள். இன்னும் தங்கள் இறைவன் கட்டளைகளை ஏற்று தொழுகையை ஒழுங்குப்படி நிலை நிறுத்துவார்கள். அன்றியும் தம் காரியங்களைத் தம்மிடையே கலந்தாலோசித்துக் கொள்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து தானமாகச் செலவு செய்வார்கள். அன்றியும் அவர்களுக்கு அக்கிரமம் செய்யப்பட்டால் அதற்கு எதிராக நீதியாகத் தக்க முறையில் பழி தீர்ப்பார்கள். இன்னும் தீமைக்குக் கூலி அதைப் போன்றே தீமையாகும். ஆனால் எவர் அதனை மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. நிச்சயமாக அவன் அநியாயம் செய்பவர்களை நேசிக்க மாட்டான். எனவே எவரொருவர் அநியாயம் செய்யப்பட்டபின் அதற்கு எதிராக நீதியாகப் பழி தீர்த்துக் கொள்கிறாரோ அத்தகையவர் மீது குற்றம் சுமத்த யாதொரு வழியுமில்லை. ஆனால் எவர்கள் மக்களுக்கு அநியாயம் செய்து நீதமின்றி பூமியில் அட்டூழியம் செய்கிறார்களோ அவர்கள் மீதுதான் குற்றம் சுமத்த வழி இருக்கிறது. இத்தகையோருக்கு நோவினை செய்யும் வேதனையுண்டு. ஆனால் எவரேனும் பிறர் செய்த தீங்கைப் பொறுத்துக் கொண்டு மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது மிக்க உறுதியான வீரமுள்ள செயலாகும். ருகூ 5. இன்னும் எவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அதற்குப் பின் அவனுக்குப் பாதுகாவலர் எவருமில்லை. அநியாயம் செய்தவர்கள் வேதனையைக் காணும் போது இதிலிருந்து தப்பித்து மீள்வதற்கு ஏதாகிலும் வழியுண்டா என்று கூறும் நிலைமை நீர் காண்பீர். மேலும் சிறுமைப்பட்டு தலை கவிழ்ந்தவர்களாகவும் மறைவாகக் கடைக்கண்ணால் பார்த்த வண்ணமாகவும் அவர்கள் நரகத்தின் முன் கொண்டு வரப்படுவதை நீர் காண்பீர். அவ்வேளை ஈமான் கொண்டவர்கள் கூறுவார்கள், எவர் தங்களுக்கும் தம் குடும்பத்தாருக்கும் நஷ்டத்தைத் தேடிக் கொண்டார்களோ கியாம நாளில் நிச்சயமாக அவர்கள் முற்றிலும் நஷ்டவாளர்கள்தாம். அறிந்து கொள்க, நிச்சயமாக அநியாயக்காரர்கள் நிலையான வேதனையில் இருப்பார்கள்.
அந்நாளில் அல்லாஹ்வையன்றி அவர்களுக்கு உதவி புரியும் உபகாரிகளில் எவரும் இருக்க மாட்டார்கள். அன்றியும் அல்லாஹ் எவரை வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு வேறு வழி ஒன்றுமில்லை. அல்லாஹ்வை விட்டுத் தப்பித்துச் செல்லப் போக்கில்லாத கியாம நாள் வருவதற்கு முன் உங்கள் இறைவனுடைய ஏவலுக்குப் பதிலளியுங்கள். அந்நாளில் உங்களுக்கு ஒதுங்குமிடம் எதுவும் இராது. உங்கள் பாவங்களை நீங்கள் மறுக்கவும் முடியாது. எனினும் நபியே! அவர்கள் புறக்கணித்து விட்டால் நீர் கவலையுறாதீர். நாம் உம்மை அவர்கள் மீது பாதுகாவலராக அனுப்பவில்லை. தூதுச் செய்தியை எடுத்துக் கூறி எத்தி வைப்பது தான் உம்மீது கடமையாகும். இன்னும் நிச்சயமாக நம்முடைய ரஹமத்தை நல்லருளை மனிதர்கள் சுவைக்கும்படி செய்தால் அது கண்டு அவர்கள் மகிழ்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கைகள் முற்படுத்தியுள்ள பாவத்தின் காரணத்தால் அவர்களுக்குத் தீங்கு நேரிட்டால் நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டு மாறு செய்பவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுக்கே வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி சொந்தமாகும். ஆகவே தான் விரும்பியவற்றை அவன் படைக்கின்றான். தான் விரும்புவோருக்குப் பெண் மக்களை அளிக்கிறான் மற்றும் தான் விரும்புவோருக்கு ஆண் மக்களை அளிக்கின்றான். அல்லது அவர்களுக்கு அவன் ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்துக் கொடுக்கின்றான். அன்றியும் தான் விரும்பியோரை மலடாகவும் செய்கிறான். நிச்சயமாக அவன் மிக அறிந்தவன் பேராற்றலுடையவன். அல்லாஹ் எந்த மனிதரிடத்திலும் வஹீயாகவோ அல்லது திரைக்கப்பால் இருந்தோ அல்லது தான் விரும்பியதை தன் அனுமதியின் மீது வஹீ அறிவிக்கக் கூடிய ஒரு தூதரை அனுப்பியோ அன்றி நேரிடையாகப் பேசுவதில்லை. நிச்சயமாக அவன் உயர்ந்தவன் ஞானமுடையவன். நபியே! இவ்வாறே நாம் நம்முடைய கட்டளையில் ஆன்மாவானதை குர்ஆனை வஹீ மூலமாக உமக்கு அறிவித்திருக்கிறோம். அதற்கு முன்னர் வேதம் என்பதோ ஈமான் என்பதோ என்னவென்று நீர் அறிபவராக இருக்கவில்லை. எனினும் நாம் அதை ஒளியாக ஆக்கி நம் அடியார்களில் நாம் விரும்புவோருக்கு இதைக் கொண்டு நேர்வழி காட்டுகிறோம். நிச்சயமாக நீர் மக்களை நேரான பாதையில் வழி காண்பிக்கின்றீர். அதுவே அல்லாஹ்வின் வழியாகும். வானங்களில் இருப்பவையும் பூமியில் இருப்பவையும் யாவும் அவனுக்கே சொந்தம். அறிந்து கொள்க, அல்லாஹ்விடமே எல்லாக் காரியங்களும் மீண்டு வருகின்றன.
அத்தியாயம் 43. சூரத்துஸ் ஸுக்ருஃப். பொன் அலங்காரம். ருகூ 7, வசனங்கள் 89. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். ஹா. மீம். விளக்கமான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக, நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இதனை நாம் அரபு மொழிக் குர்ஆனாக நிச்சயமாக ஆக்கியிருக்கின்றோம். இன்னும் நிச்சயமாக இது நம்மிடத்திலுள்ள உம்முல் கிதாபில் தாய் நூலில் இருக்கிறது. இதுவே வேதங்களில் மிக்க மேலான ஞானம் மிக்கதுமாகும். நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தாராகி விட்டீர்கள் என்பதற்காக இந்த உபதேசத்தை
உங்களை விட்டு நாம் அகற்றி விடுவோமா? அன்றியும் முன்னிருந்தோர்களிடமும் நாம் எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அவர்களிடம் வந்த நபி ஒவ்வொருவரையும் அவர்கள் பரிகாசம் செய்யாது இருக்கவில்லை. எனினும் இவர்களைவிட மிக்க பலசாலிகளான அவர்களைப் பிடியாகப் பிடித்து நாம் அழித்து இருக்கின்றோம். இவ்வாறாக உங்களுக்கு முன்னிருந்தோரின் உதாரணம் நடந்தே இருக்கிறது. நபியே! நீர் உங்களிடம் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால், யாவரையும் மிகைத்தவனும் எல்லாவற்றையும் அறிந்தவனுமாகிய அவனே அவற்றைப் படைத்தான் என்று நிச்சயமாக அவர்கள் கூறுவார்கள்.
அவனே பூமியை உங்களுக்கு விரிப்பாக ஆக்கி அதில் நீங்கள் விரும்பிய இடத்திற்குச் செல்லும் பொருட்டு வழிகளையும் ஆக்கினான். அவன் தான் வானத்திலிருந்து மழையை அளவோடு இறக்கி வைக்கிறான். பின்னர் அதனைக் கொண்டு இறந்து கிடந்த பூமியை நாம் தாம் உயிர்ப்பிக்கின்றோம். இவ்வாறே நீங்களும் மரணத்திற்குப் பின் உயிர்ப்படுத்தப்பெற்று வெளிப்படுத்தப்படுவீர்கள். அவன் தான் ஜோடிகள் யாவையும் படைத்தான். உங்களுக்காக கப்பல்களையும் நீங்கள் சவாரி செய்யும் கால்நடைகளையும் உண்டாக்கினான். அவற்றின் முதுகுகளின் மீது நீங்கள் உறுதியாக அமர்ந்து கொள்வதற்காக. அவற்றின் மேல் நீங்கள் உறுதியாக அமர்ந்ததும் உங்கள் இறைவனுடைய அருளை நினைவு கூர்ந்து, இதன் மீது செல்ல சக்தியற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தித் தந்த அவ்விறைவன் மிக்க பரிசுத்தமானவன் என்று நீங்கள் கூறுவதற்காகவும், மேலும் நிச்சயமாக நாம் எங்கள் இறைவனிடத்தில் திரும்பிச் செல்பவர்கள் என்று பிரார்த்தித்துக் கூறவும் அல்லாஹ் செய்தான்.
இன்னும் அவர்கள் அவனுடைய அடியார்களில் ஒரு பகுதியினரை அவனுக்குப் பெண் சந்ததியை ஆக்குகிறார்கள். நிச்சயமாக மனிதன் பகிரங்கமான பெரும் நிராகரிப்பவனாக இருக்கிறான். ருகூஉ 2. அல்லது தான் படைத்ததிலிருந்து அவன் தனக்கென பெண் மக்களை எடுத்துக் கொண்டு உங்களுக்கு ஆண் மக்களைத் தேர்ந்தெடுத்து விட்டானா? அர்ரஹ்மானுக்கு அவர்கள் எதனை ஒப்பாக்கினார்களோ அதை, அதாவது பெண் குழந்தையைக் கொண்டு அவர்களில் ஒருவனுக்கு நற்செய்தி கூறப்படும் பொழுது அவனுடைய முகம் கறுத்துப் போய் விடுகின்றது. மேலும் அவன் கோபம் நிரம்பியவனாகவும் ஆகிவிடுகிறான்.
ஆபரணங்களைக் கொண்டு அலங்கரிக்கப்படும் விவகாரங்களைத் தெளிவாக எடுத்துக் கூறவும் இயலாத ஒன்றினையா இணையாக்குகின்றனர்? அன்றியும் அர்ரஹ்மானின் அடியார்களாகிய மலக்குகளை அவர்கள் பெண்களாக ஆக்குகிறார்கள். அவர்கள் படைக்கப்பட்ட போது இவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்களா? அவர்களுடைய சாட்சியம் பதிவு செய்து வைக்கப்பட்டு அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள். மேலும் அர்ரஹ்மான் நாடியிருந்தால் அவர்களை நாங்கள் வணங்கியிருக்க மாட்டோம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அவர்களுக்கு இதைப்பற்றி
யாதோர் அறிவுமில்லை. அவர்கள் பொய்யே கூறுகிறார்கள். அல்லது அவர்கள் ஆதாரமாகக் கொள்வதற்காக இதற்கு முன்னால் நாம் அவர்களுக்கு ஏதாவதொரு வேதத்தைக் கொடுத்திருக்கிறோமா? அப்படியல்ல. அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை ஒரு மார்க்கத்தில் கண்டோம். நிச்சயமாக நாங்கள் அவர்களுடைய அடிச்சுவடுகளையே பின்பற்றுகிறோம். இவ்வாறே உமக்கு முன்னரும் நாம் நம்முடைய தூதரை எந்த ஊருக்கு அனுப்பினாலும் அவர்களில் செல்வந்தர்கள், நிச்சயமாக நாங்கள் எங்கள் மூதாதையரை ஒரு மார்க்கத்தில் கண்டோம். நிச்சயமாக நாங்கள் அவர்களின் அடிச்சுவடுகளையே பின்பற்றுகிறோம் என்று கூறாதிருக்கவில்லை. அப்பொழுது அத்தூதர், உங்கள் மூதாதையரை எதன் மீது நீங்கள் கண்டீர்களோ அதைவிட மேலான நேர்வழியை நான் உங்களுக்குக் கொண்டு வந்திருந்த போதிலுமா? என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் எதைக் கொண்டு நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ அதை நிராகரிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். எனவே இவ்வாறு பொய்ப்பித்துக் கொண்டிருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. ருகூ 3. அன்றியும் இப்ராஹீம் தம் தந்தையையும் தம் சமூகத்தவர்களையும் நோக்கி, நிச்சயமாக நான் நீங்கள் வழிபடுபவற்றை விட்டும் விலகிக் கொண்டேன் என்று கூறியதையும், என்னைப் படைத்தானே அவனைத் தவிர வேறெவரையும் வணங்க மாட்டேன். அவனே எனக்கு நேர்வழி காண்பிப்பான் என்றும் கூறியதையும் நினைவு கூர்வீராக. இன்னும் தம் சந்ததியினர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி வரும் பொருட்டு இப்ராஹீம் தவ்ஹீதை அவர்களிடம் ஒரு நிலையான வாக்காக ஏற்படுத்தினார். எனினும் இவர்களிடம் உண்மையும் தெளிவான தூதரும் வரும் வரையில் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையரையும் சுகம் அனுபவிக்க விட்டு வைத்தேன். ஆனால் உண்மை வேதம் அவர்களிடம் வந்த போது, இது சூனியமேதான், நிச்சயமாக நாங்கள் இதை நிராகரிக்கின்றோம் என்று அவர்கள் கூறினர். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், இந்தக் குர்ஆன் இவ்விரண்டு ஊர்களிலுள்ள பெரிய மனிதர் மீது இறக்கப்பட்டிருக்கக் கூடாதா? உமது இறைவனின் ரஹ்மத்தை நல்லருளை இவர்கள் பங்கிடுகிறார்கள். இவர்களுடைய உலகத் தேவைகளை இவர்களிடையே நாமே பங்கிட்டு இருக்கிறோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்ளும் பொருட்டு இவர்களில் சிலர் சிலரை சிலரைவிட தரங்களில் நாம் உயர்த்தி இருக்கிறோம். உம்முடைய இறைவனின் ரஹ்மத்து அவர்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பதை விட மேலானதாகும். நிராகரிப்போருக்கு நாம் கொடுக்கும் செல்வத்தைக் கண்டு மனிதர்கள் நிராகரிக்கும் சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்பது இல்லாவிட்டால் அவர்களின் வீட்டு முகடுகளையும் அவற்றுக்கு அவர்கள் ஏறிச் செல்லும் படிகளையும் நாம் வெள்ளியாலும்.
அவர்களுடைய வீடுகளின் வாயில்களையும் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கும் கட்டில்களையும் அவ்வாறே ஆக்கியிருப்போம். தங்கத்தாலும் அவற்றை ஆக்கிக் கொடுத்திருப்போம். ஆனால் இவையெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையிலுள்ள நிலையில்லா அற்ப சுகங்களேயன்றி வேறில்லை. ஆனால் மறுமையில் நித்திய வாழ்க்கை உம் இறைவனிடம் பயபக்தியுள்ளவர்களுக்குத்தாம்.